Hi friends, Mahanadi serial அடுத்தடுத்து வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்க முடியும். முதல்ல நம்ம காவேரி ரொம்ப சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏ காவேரி, என்ன நானும் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப டல்லாக உட்காந்துக்கிட்டு இருக்க, என்னதான் விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைக்கா, நான் கோவமாக தான் இருக்கேன் அப்படின்றாங்க. டல்லாக இருக்கேன்னு தெரியுது, பட் கோவமாக இருக்கேன்னு நீ சொல்லும் போது தான் தெரியுது. என்ன விஷயம், ஏதாவது நடந்துச்சா, பிரச்சனையா, அம்மா ஏதாவது திட்டிருச்சா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைக்கா, இங்கே கீழே பங்கஜ மாமி இருக்காங்கல்ல, அவங்க விஜய்க்கு பொண்ணு பார்த்து வச்சுருக்காங்களாமா, அதுவும் அவங்க சொந்தத்தில். விஜயும் பல்ல காட்டிக்கிட்டு ஆ நீங்கள் பாருங்க மாமி அப்படின்னு சொல்கிறாருன்ட்டு. சரி விடு, உன்னை விட நல்ல பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணிட்டு வாழட்டுமே, அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு ஓங்கி அடிச்சிடுவேங்க்கா, அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. இதுலயே தெரியுதுடி, என்னையே அடிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு நீ விஜய் மேலே பாசமாக இருக்க, ஆனால் விஜய் கூட சேர்ந்து வாழ்கிறேம்மா, என்ன எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வையின்னு அம்மா கிட்ட பேச மாட்டேன் அப்படி தானே, நான் வேணா பேசட்டுமா அம்மா கிட்ட, அம்மா வந்து கொஞ்சம் மனசு இறங்குவாங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, எனக்கு அம்மா சைடில் எந்த பிரச்சனையும் இல்லை, பேசணுன்னா நானே பேசியிருப்பேன். யமுனா விஷயத்தை கன்வின்ஸ் பண்ண முடிஞ்ச என்னால் இந்த விஷயத்துக்கு என்னால் பேசி கன்வின்ஸ் பண்ண முடியாதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அப்போ என்னதான் பிரச்சனை, எதுக்கு இப்படி டல்லாக உட்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது பாட்டி வந்துட்டு நல்லா கேளு கங்கா, நானும் காலையிலேருந்து கேட்டு பார்த்துட்டேன், விஜய்க்கு பொண்ணு பார்க்குறேன்னு பங்கஜ மாமி சொன்னாங்களாம். அதுக்கு விஜய் சரி பாருங்க மாமி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாராம். அதுக்கு தான் இவளுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ வருத்தமாக இருக்குன்னு. ஐயோ அவர் சொன்னது மட்டும் விஷயம் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு தெரியாமையும் விஜயோட பொண்டாட்டி அப்படிங்கிற எண்ணெய் அவங்க ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மனசளவில் ஒன்றா தானே இருக்கோம், அவங்களுக்கு நான் தான் அவங்கள விஜயோட மனைவின்னு தெரியாதுல்ல அப்படின்றாங்க. பேசாமல் சொல்லிடுவோமாடி அப்படின்றாங்க. நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்புறம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் கோவப்படுவாங்க, வேணா விடுக்கா, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி காவேரி மறுபடியும் சோகமாக இருக்காங்க. இப்படி சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் இதை அம்மா கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, என்னடி அம்மா கிட்ட சொல்ல போகிறேன்னு ஏதோ பேச்சு கேட்குது, என்ன விஷயம், எனக்கு தெரியாமல் மறுபடியும் ஏதாவது திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. ஐயோ சாரதா, ஏதாவது தனியாக பேசிட்டு இருந்தாங்கன்னாவே உனக்கு தெரியாமல் திட்டம் போடுறாங்களா, இப்போ கங்கா என்ன சொன்னது உனக்கு கேட்டுச்சு, அம்மா கிட்ட நான் சொல்லிடுவேன்னு தானே அப்படின்ட்டு. ஆமாம் அம்மா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னால் காவேரியை மிரட்டுறதுக்காக சொல்கிறா போல இருக்கு, அப்போ ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க தானே அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுதான் விஷயம். பங்கஜம் இருக்காங்கல்ல கீழே ஹவுஸ் ஓனரு, அந்த பொண்ணு நம்ம விஜய்க்கு பொண்ணு பொண்ணு பார்க்குறதா சொல்லியிருக்கிறாங்களாம், அதுவும் அவங்க சொந்தக்கார பொண்ணை. அதுக்கு விஜயும் பாருங்க மாமி கல்யாணம் பண்ணிக்கிறேன், நானும் எவ்வளோ நாளைக்கு ஒண்டிக்கட்டையாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டாராமா. அதுக்கு உன் பொண்ணு பாருங்க சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ எடுக்கிறது தான் முடிவு, நீ சொல்கிறத தாண்டி நான் எதுவும் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற காவேரி இப்போ உட்காந்து சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கான்னா என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம சாரதா இருந்துட்டு, அத்தை எல்லாம் நடிப்பு, அம்மா மேலே பாசம், அம்மாவை அப்பா இடத்துல இருந்து பார்த்துக்குவேன்னு சொல்கிறதெல்லாம் அப்போவே முடிஞ்சு போச்சு. அவள் எப்போ இந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அந்த குடும்பத்தோட போய் சேர்ந்தாலோ பணக்கார புத்தி வந்துருச்சு போல இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்படுறாங்க. மா மா நீ பாட்டுக்கு பேசிட்டு போகாதம்மா, ஏற்கனவே அவள் ரொம்ப வருத்தத்தில் இருக்கா அப்படின்னு. இப்போ என்ன நீ நீயும் விஜயும் கல்யாணம் பண்ணீங்க, இதுதான் நடந்துச்சு, அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, நான் தான் அப்படின்னு போய் சொல்லணும்னு சொல்றியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, சொன்னாலும் தேவையில்லாத பிரச்சனை, நம்மளை காலி பண்ண சொல்லிட்டாங்கன்னா அப்படின்றாங்க. அதுக்கு மேலே நம்மளை காலி பண்ண சொன்னாலும் சரி, அவனை விஜயை காலி பண்ண சொன்னாலும் சரி அப்படின்ட்டு நம்ம சாரதா காவேரி பிடிச்சி கூட்டிட்டு கீழே போகிறாங்க. இவங்க கீழே போகிற நேரம் பார்த்து கரெக்டாக பங்கஜ மாமி விஜய் கிட்ட பேசுறதுக்காக மேலே வராங்க. என்ன விஷயம், என்ன என்ன பார்க்க தான் கீழே வரீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு முகத்தை நெரிச்சிக்கிட்டு சாரதா கேட்க, அப்படி என்ன என்கிட்ட பேச போகிறீங்க, மறுபடியும் விஜய் தம்பியை காலி பண்ண சொல்லியா? கவலைப்படாதீங்க, இதோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அவனுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பொண்ணை வந்து பார்க்க போகிறோம் நாளைக்கு, நல்லபடியாக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்லேயோ இல்லை வேற எங்கேயாவது கொடுத்தனமோ வச்சிடலாம், அதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு இருந்துப்பாங்க, உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, விஜய் மேக்சிமம் இங்கேருந்து போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்றாங்க. அது இல்லை விஷயம், அதை பற்றி தான் நாங்கள் பேச வந்தோம். எதுக்கு இப்போ உங்கள் உங்களுக்கு இந்த வேலை, இங்கே குடி வர்றவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் உங்கள் வேலையா அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, என் வீட்லேயும் தான் பொண்ணுங்க இருக்காங்க, மாப்பிள்ளை பார்க்குறேன் கல்யாணம் பண்ணி பண்ணிக்கிறீங்களான்னு கேட்பீங்களா, இது என்னங்க நியாயம் அப்படின்றாங்க. என் ஆற்றுல குடியிருக்கிற பையனுக்கு நான் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இல்லை எங்களுக்குள்ளே ஆயிரும், அந்த பையன் நல்ல பையனாக இருக்கான், அவனுக்கு நல்ல பொண்ணாக அமைச்சா எங்கள் எங்கள் சொந்தத்தில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைச்சதா இருக்கும்ல, அதில் எதுக்கு நீங்கள் தலையிடுறீங்க, உங்களுக்கு தான் விஜய்னாலே பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் ஒரு விஷயம் இருக்குது, அதை சொல்ல தான் நான் கீழே வந்தேன் அப்படின்ட்டு சாரதா காவேரி ஒரு முறை முறைச்சிட்டு, இந்தா அவங்க அவன் சொல்கிறான்ல என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டா, நான் கஷ்டமாக இருக்கேன், நான் வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்லாம், அது வேற யாரும் இல்லை, என் பொண்ணு காவேரி தான் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், சும்மா விளையாடிட்டு இருக்காதீங்க அப்படின்றாங்க. இதில் விளையாடுறதுக்கு என்ன இருக்குது, நிஜமாவே அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. இதை கேட்ட உடனே பழசெல்லாம் ஞாபகம் வந்து காவேரி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏண்டிம்மா நீ எதுக்குடி அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம சாரதா இருந்துட்டு, அழாம இருப்பாளா, அந்த பையன் அவன் மேலே எந்த தப்புமே இல்லாத மாதிரி வெளியே காட்டிக்கிறான், ஆனால் எல்லா தப்பும் அவனோடது தான், என் பொண்ணு பாவம் தெரியுமா, அவன் என்னெல்லாம் பண்ணியிருக்கான் தெரியுமா அப்படின்னு. அம்மா அம்மா சொல்லாதும்மா, வேண்டாம்மா, நம்ம வீட்டு விஷயம் இது, நம்மளோட இருக்கட்டும், இங்கே பாருங்க, நீங்கள் பொண்ணு பார்க்குறேன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நாங்கள் காலி பண்ணிக்கிறோம், எங்களுக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லை, என் பொண்ணும் அந்த பையனும் ஒரு வருஷம் வாழ்ந்திருக்காங்க, மறுபடியும் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன இருந்தாலும் என் பொண்ணு கண்ணு முன்னாடி அந்த கல்யாணமோ இல்லை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பேசும்போது அவளுக்கு கஷ்டமாக இருக்காதா, தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இப்படியே நிறுத்திடுங்க, இல்லாட்டினா வேற ஏதாவது இந்த விஷயத்தில் முடிவெடுங்க அப்படின்றாங்க. சரி நான் பேசுகிறேன் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமி வந்து அங்கே விஜய் கிட்ட போகிறாங்க. திருப்பியும் அங்கே போகிறீங்க, நான் இப்போ தானே சொல்கிறேன் அதை பற்றி பேசாதீங்கன்னு அப்படின்றாங்க. ஓ இல்லை இல்லை நான் அதை பற்றி பேசல, வேறு தான் பேச போகிறேன், நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு போகிறாங்க. கரெக்டாக விஜய் வந்து இது எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுட்டு இருந்திருக்காரு. பயங்கரமாக சிரிக்கிறாரு. டே அம்பி, நம்ம பிளான் பண்ணபடி கரெக்டாக நடக்குதுடா அப்படின்றாங்க. காவேரி எதர்ச்சியாக தான் அங்கே போகிறாங்க. அப்போது விஜயும் மாமியும் பேசிக்கிட்டு இருந்த கேட்குறாங்க, காவேரி உன் ஒய்ஃபுங்கிறத வந்த புதுசுலேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன், இருந்தாலும் நான் உங்ககிட்ட வரன் வந்திருக்குன்னு சொல்லும்போது நீ காவேரி தான் என்னோட ஒய்ஃப், அவளுக்காக தான் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லும்போது நிஜமாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு இருந்துச்சு. இந்த காலத்தில் கூட பிள்ளைங்க இப்படி இருக்காங்களா அப்படின்னு நான் யோசித்தேன். உண்மையிலே காவேரி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சீக்கிரமாகவே காவேரியோட அம்மா மனசு மாறி காவேரியையும் உன்னையும் சேர்த்து வைப்பாங்க அப்படின்றாங்க. ஆமாம் மாமி, ரொம்ப thank you அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இப்படி ஒரு பிளான் நடக்குதா இங்கே, சொல்லியிருந்தா நானும் உங்கள் கூட சேர்ந்துருப்பேனே அப்படின்னு காவேரி சிரிச்சுக்கிட்டே அங்கே போகிறாங்க. என்ன இது, இவ நல்லா பேசுகிறா, அவங்ககிட்ட பேசாமல் முகத்தை திருப்பிக்கிட்டு இருந்தாலே அவங்க அம்மா பேசுகிறத பார்த்தா வேற மாதிரி இருக்கே அப்படின்னு. அதான் மாமி அன்னைக்கு நீங்கள் திட்டினீங்கல்ல, எதுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கிற வீட்டுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு, அப்போவே நாங்கள் ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இருந்தாலும் அவளுக்கு சில குழப்பம் இருக்குது, அது எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவள் என் கூட வந்துடுறேன்னு சொல்லியிருக்கா. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமி, ஆனால் அப்பப்போ இந்த மாதிரி விஷயங்களை பேசி என்ன இருந்தாலும் பொண்ணோட வாழ்க்கையாச்சே அப்படின்னு எங்கள் அத்தை யோசிக்கிற மாதிரி நீங்கள் எதையாவது கொஞ்சம் தூண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அது போதும் மாமி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா அம்பி அப்படின்ட்டு இப்போ அவங்க கீழே போகும்போது காவேரி மறுபடியும் துணி காய போட போயிடுறாங்க. அப்போது நம்ம மாமி இருந்துட்டு சாரதாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, என் குடும்ப விஷயத்தில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்கன்னு கேட்காதீங்க, தயவு செஞ்சு. நான் ஒரு அக்கறையில் தான் பேசுகிறேன். நீங்களும் பொண்ணு தான், நானும் பொண்ணு தான், பாவம் சின்ன சிறுசுங்க ஒன்றா வாழ்ந்துட்டு போகட்டுமே, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் உயிராக இருக்காங்க, அவங்க பேசுகிறத பார்த்தாலே தெரியுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க, ஒருவேளை உங்கள் மாப்பிள்ளை இதே தப்பாக இருந்தாலும் கூட அப்படின்றாங்க. அவனை மாப்பிள்ளைன்னுலாம் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. சரி நான் சொல்லலை, இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், இதுக்கு மேலே இது கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக இங்கேருந்து நாங்கள் காலி பண்ணிடுவோம் அப்படின்றாங்க. சரிங்க அதெல்லாம் உங்கள் விருப்பம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கீழே போயிடுறாங்க. அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். விஜய் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் உள்ளேருந்து கை கிடைக்கிறதெல்லாம் எடுத்து காவேரி மேலே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சாரதா இருந்துட்டு ஏ காவேரி உள்ள வாடி அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னதான் தடுப்பு போட்டாலும் கூட சாரதாவுக்கும் மனசுக்குள்ளே தோணுது காவேரியும் விஜயும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு தான். ஆனால் இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களே தவிர அவங்களுக்கும் ஆசை தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.